கோவில் விழாவில் பவளக்கொடி கும்மி நடனம் ஆடிய அதிமுக முன்னாள் அமைச்சர் எஸ்பி வேலுமணி. கோவை கொங்கு மண்ணின் பாரம்பரிய கிராமிய கலையான கும்மி ஆட்டத்தில் தமிழ் மண் மனம் கவர்ந்த கும்மி ஆட்டத்திற்கு பல விருதுகளை பெற்ற பவளக்கொடி கும்மி ஆட்ட அறக்கட்டளை குழுவினரின் மூன்று விதமான பிரம்மாண்டமான அரங்கேற்ற நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான எஸ்பி வேலுமணி கலந்து கொண்டு நடன குழுவினருடன் இணைந்து நடனமாடி துவக்கி வைத்தார். கோவை மாவட்டம் தொண்டாமுத்தூர் தென்னமநல்லூர் கிராமம் அருள்மிகு ஸ்ரீ கரிய காளியம்மன் திருக்கோவில் திருமண மண்டப மைதானத்தில் தென்கையிலே ஈசன் கலை பண்பாட்டு மையம் சார்பாக தமிழ் மண் மணம் விருது பெற்ற பவளக்கொடி கும்மியாட்ட குழுவினரின் முப்பெரும் அரங்கேற்ற விழா நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான எஸ்பி வேலுமணி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு நடனமாடி அரங்கேற்றத்தை துவக்கி வைத்தார். இதில் ஏராளமான பெண்களும் ஆண்களும் கலந்து கொண்டு பாரம்பரிய நடனம் ஆடியது காண்போரை வெகுவாக கவர்ந்தது. மேலும் கலைஞர்கள் அனைவரையும் முன்னாள் அமைச்சர் எஸ்பி வேலுமணி வெகுவாக பாராட்டி நடனமாடியவர்களுக்கு சான்றிதழ்களை வழங்கி ஊக்குவித்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் அதிமுக கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
கந்தனுக்கு முன்பிறந்த கணபதியே வாரும், என் கண்டிருந்து வாரும், இந்த கருமாரி கதைபடிக்க கருவுரிவானியோ. தேவாதி தேவர் வணக்கம் செந்தூர்படி வேலா, ஒரு திருச்செந்தூர் பாலா, இந்த சிறியோன் நான் கதைபடிக்க அருள்புரிவானியோ. ஆரவல்லி சுரவல்லி அழகு சுந்தரவல்லி, அந்த அருமை தங்கை சொல்லி, அந்த அருங்கம்மா கும்மி நம்ம அப்ப வேற சொல்லி. நெய்யூத்தி மாப்பனஞ்சு நட்டி நட்டி வைப்போம், நாங்க நினைச்ச வரோம் கேப்போம்.
சத்தம் கேட்டு மாளிகை விட்டு வருவா, மனக்குறைய வருவா, அந்த மனமுடைய பெண்களுக்கு மாலை எடுத்து தருவார். அஞ்சு மகளை பார்த்தா நம்ம கூப்பிட்டாலே வந்துடுவா மாரியா.
சூப்பர் சூப்பர்.
நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னே நானே நன்னா.
நண்டு காலே குழம்பு வச்சு உள்ள நடுவர
ஒத்த காலு மறிஞ்ச காலே பாடி பட்டி காரி கால உள்ள களத்தில கெட்டி காலே.
அடியே ஆக்க வேண்டாம், அரைக்க வேண்டாம், அடுப்பங்கரையும் போக வேண்டாம், அழகிருந்தா போதும் அடி தங்கரத்தினமே, உன்னை வெள்ளி விழா நான் எடுப்பே பொன்னோரத்தினமே.
அவடே முப்பதக்காவும் இருக்கு பெரிய வீடு நானும் அங்கே எங்க ஊர்ல வந்து வாரடி தங்கோரத்தினமே, உனக்கு வெள்ளி விழா நான் எடுப்பேன் பொண்ணு ரத்தினமே.
அடியே ஆக்க வேண்டாம், அரைக்க வேண்டாம், அடுப்பங்கரையும் போக வேண்டாம், அழகிருந்தா போதும்.
மீண்டும் அந்த கலைகளை சிறப்பான முறையில் நீங்கள் திரும்பவும் பவளக்கொடி கும்மியாட்ட குழுவினர் சிறப்பான முறையிலே இந்த நிகழ்ச்சியை எங்கள் தொகுதிக்கு, எங்கள் பகுதிக்கு, தமிழர் பகுதிக்கு வந்து நடத்தி கொடுத்ததுக்கு உங்களுக்கு ஊர் மக்கள் சார்பாக, என்னுடைய சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியர் செல்வகுமார் அவர்களுக்கும் அதே போல செயலாளர்
அடுத்ததாக
ஐயா இங்க பாருங்க.
நம்மளுடைய யூனியன் கவுன்சிலர் கார்த்திகா பிரகாஷ் அவர்.
இங்க பாருங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க.
அக்கா அப்படியே
குரூப் போட்டோ
கொஞ்சம் பேக்
நான் எல்லாம் இங்க பாருங்கண்ணா, ஒரே செகண்ட். அப்படியே இருங்க.
போட்டோஸ் போயிட்டு இருக்கு, சவுண்ட் செட்டா சொல்லுங்க. One two three start.